Is my business scalable? என்னுடைய பிஸ்னஸ் வந்து நான் உண்மையிலேயே வளர்க்க முடியுமா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு முன்னாடி பேசுகிற மாதிரியான ஒரு விஷயந்தான் அப்படின்னாலும், ஒரு பிஸ்னஸில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிஸ்னஸை வந்து என்னால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே வளர்த்து கொண்டு போக முடியுமா, இந்த பிஸ்னஸுக்கு வந்து வளரக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். ஏன்னா ஒரு சில பிஸ்னஸ் வந்து உங்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளர்த்து கொண்டு போக முடியாது. அதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் இருக்கும். நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த பிஸ்னஸ் வந்து அதற்கான அந்த லிமிட்டில் தான் நிற்குமே தவிர அந்த லிமிட்டை தாண்டி அதால் போக முடியாது. ஸோ நீங்கள் பண்ண போகிற இந்த பிஸ்னஸ் வந்து எந்த அளவுக்கு ஸ்கேலபிள் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். ஐந்தாவதாக நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, do I have the skills and abilities to do this business? இந்த பிஸ்னஸை செய்கிறதுக்கு தேவையான ஸ்கில் செட்டும் அதற்கான திறமையும் என்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கேட்க தான் செய்யணும். நீங்கள் பண்ண போகிற பிஸ்னஸ்க்கு என்ன மாதிரியான தனித்திறமைகள் தேவைப்படுது, நீங்கள் பண்ண போகிற பிஸ்னஸில் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் உட்காந்து நீங்கள் பிளான் பண்ணணும். ஏன்னா எந்த ஒரு பிஸ்னஸ்க்கும் நீங்கள் அதை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு அந்த பிஸ்னஸுக்கே உரிய தனித்துவமான அந்த திறமைகளும் அதற்கான அந்த நாலேஜும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் போக போக நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களால் வந்து அந்த பிஸ்னஸ் போகிற அந்த பாதையில் நீங்கள் வந்து அதற்கான திறமையோ அல்லது அதற்கான அந்த நாலேஜையோ நீங்கள் வந்து கெயின் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கெயின் பண்ணாமல் தொடர்ந்து அந்த பிஸ்னஸ் நீங்கள் நடத்திக்கிட்டே இருக்கும்போது ஒருவேளை நீங்கள் அந்த பிஸ்னஸில் தவறான முடிவுகள் எடுத்து அந்த பிஸ்னஸ் வந்து தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளும் கூட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் உட்காந்து இந்த பிஸ்னஸ்க்கான திறமைகள் எனக்கு இருக்குதா அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். ஒருவேளை அந்த பிஸ்னஸை செய்கிறதுக்கான ஒரு திறமை உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களால் அந்த திறமையை வந்து வளர்த்துக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறத அடுத்தால நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அதை வளர்க்குறதுக்கு எனக்கு எவ்வளவு நாள் ஆகும், உண்மையிலேயே இதை கற்றுக்கக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் எனக்கு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்கில்லை உங்களால் கற்றுக்க முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் வந்து அந்த ஸ்கில்லை கற்றுக்க முடியாது அல்லது அதற்கான நேரத்தையோ பொருளாதாரத்தையோ கொடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட பிஸ்னஸை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் நம்ம பேசுகிற இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.